ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சுகமாக இருக்க வேணுமெண்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, இந்த இடம் உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோமெண்டு. நீங்கள் நினைக்கிறது சரிதான். நயினாதீவுக்குத்தான் நாகபூசணி அம்மனை தரிசிக்க போகிற வழியை பற்றி தான் கதைக்க போகிறேன். ஏற்கனவே நாகபூசணி அம்மன் வீடியோக்கள், அதோட வரலாறு, அவாண்ட எல்லாம் போட்டிருக்கிறேன். நாங்களால் வழிபட்டு இன்றைக்கு பெரிய ஒரு ஆலயமாக காணப்படுது. இதான் அந்த முகப்பை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஏற்கனவே கூறியபடியாக இந்த நயினாதீவில் வந்து எல்லா பொதுமக்களும் பக்தர் கோடிகள் வந்து தரிசிக்க இப்போ இந்த நேரம் காத்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலுக்கு வரேன்னா கட்டாயம் படகு சேவை தான், அதாவது கடலில் படகு சேவை தான் முக்கியமானது. அதை பொறுத்தவரையில் குடிகட்டுவான்ற படகு சேவை வந்து ஒரு சீரற்ற நிர்வாகத்தை தான் காட்டுது. மற்றது ஒரு பாதுகாப்பற்ற நிலைமையையும் பயணிகளுக்கு ஒரு அசௌகரியமாக தான் இருக்குது. இதனை பற்றி கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனத்தில் எடுக்க வேணும். இல்லாட்டி அரசு அதிகாரிகள் இதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும். ஒரு முக்கியமான பௌர்ணமி நாள், விசேட நாள்களில் பெரிய நெருக்கடி உள்ளாகுது. இந்த பக்த கோடிகளை கூட வரினம், ஆனால் அதுக்கேற்றமான சேவை இல்லை. நீங்கள் இந்த நாங்கள் படகு சேவையில் எப்படியான நெருக்கடி கிழங்கு அடிக்கிற மாதிரி கப்பல் சேவையில் செயற்படினம். மற்ற படகு ஓட்டிகளை பொறுத்தவரையில் தங்களோட வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காண்டி அந்த நோக்கத்துக்குத்தான் ஒரு குறிப்பிட்ட அனுமதிக்கப்பட்ட ஒரு ஆட்கள் எண்ணிக்கை இருக்குது. அதை தாண்டி கூடின எண்ணிக்கை பயணிகளை ஏற்றி கொண்டு படகுல பயணம் செய்யணும். இங்கே வந்து குறிப்பாக குழந்தைகள், வயதான அம்மாக்கள், அப்பாக்கள், மற்ற கர்ப்பிணி தாய்மார் எல்லாம் இந்த படகு சேவைக்கு வரினம். ஏனென்றால் இது ஒரு புகழ்பெற்ற ஒரு அம்மன், இங்கே தரிசிக்க வேணுமெண்டு. அதால் பெரிய அசௌகரியங்களைத்தான் ஆளாக வேண்டி வருது. இங்கே உள்ள மக்களுக்கு இந்த இதால் பயணம் செய்யக்க வாந்தி, மயக்கம், உடல்நல கோளாறு எல்லாம் கூடுதலாக காணப்படுது. இந்த உங்களுக்கு தெரியும், இங்கே வேறு வழியே இல்லை, தரப்பாதை இல்லை, தனியாக படகு சேவை தான் இருக்குது. மற்றது இந்த பாதை கூட இதில் போய் கொண்டிருக்கிறீங்க, பாதை கூட ஒரு அந்த சீரற்ற பாதையைத்தான் பாதையால் தான் போக வேண்டியிருக்குது குறிப்பிட்ட கொஞ்சம் இடத்துக்கு. அது மட்டும் அங்கே படகு சேவையும் அதே மாதிரி தான். அந்த தரவழி பாதை கூட அந்த குறிகட்டுவானில் அங்கால கொஞ்சம் தூரம் சரியாக போக முடியாத அளவில் இருக்குது. அதாவது பாதுகாப்பற்ற வழிமுறைகளால் இந்த கஷ்டமாக இருக்குது. கட்டாயம் இதை சீர்திருத்த வேணும். இந்த மழைக்காலம், கடற்காற்றின் வேகம் போன்ற எதிர்பாராத சூழ்நிலையில் கூட படகுகள் நிரம்பிய நிலைக்கு செலுத்தப்படுது. இது பயணிகளின் உயிர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கேள்விக்குரியதாக இருக்குது. அப்படி நாங்கள் தனியாக படகு சேவை எடுக்க வேணுமெண்டா 5000 கட்டி தான் தனி படகு சேவை எடுத்து நாங்கள் கோயிலுக்கு போக வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அது அந்த வசதி படைத்தவரால் மட்டும்தான் அப்படியான சேவையை செய்ய இயலும். மற்றவ இங்கே வர பொதுமக்கள் பெரும்பாலும் வசதி குறைஞ்சவையத்தான் காணப்படுகின்றன. அதனால் இனி வர்ற காலங்களில் கொஞ்சம் என்ன இதுக்கான சேவையை கட்டாயம் இந்த இதுக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அரசு அதிகாரிகளோ செய்ய வேணும். மற்ற சேவையோடு வந்து ஒழுங்குபடுத்தக்கூடியதாக இருக்க வேணும். மற்ற நயினாதீவு மக்கள் வந்து பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை முன் வச்சு கொண்டு தான் இருக்கணும். ஆனால் இந்த வழக்கமான தேர்தல் காலங்களில் வாக்குறுதிகளை அளித்து இதுகளை சீர்திருத்தி தாரமண்டு எல்லாம் சொல்லி வாக்கு கேட்டு அதை பெற்றாலும் கூட திருப்பி அதுக்கான நடவடிக்கை எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு தரம் எடுத்துக்கொள்கிற. இதை கட்டாயம் சீர் செய்ய வேணும். சீர் செய்தால் எல்லா மக்களும் வசதியாக சௌகரியமாக கடவுளை போய் கும்பிட்டு வரக்கூடிய நிலையில் உண்டு பண்ணும். மற்ற இதுதான் கூடுதல் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுது. மற்ற சீரான கால அட்டவணைக்கு ஏற்ப பயணிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தி பாதுகாப்பான வழிகாட்டுதல் கூடியதை ஒழுங்கமைக்கப்பட்ட படகு சேவை அமைய வேணுமென்றதுக்காகத்தான் இந்த வீடியோவையே நாங்கள் கொண்டு போடுறோம். இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த கடற்படகு சேவைகள் வந்து போக்குவரத்து அமைச்சு இது எல்லாம் சீராக சிறப்பாக சீர் செய்ய வேணும். நல்ல இயற்கையை ரசித்தபடி போகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆலயமாக இருக்குது. கட்டாயம் இந்த வீடியோவுக்கு பிறகு இதுக்கான கட்டாய நடவடிக்கை எடுப்பீங்க என்று நான் நினைக்கிறேன். உரிய அதிகாரிகளுக்கு போய் சேரும் மட்டும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ண வேணும். அப்போ தான் இனிமேல் இப்படியான அசௌகரியம் இல்லாமல் சேவையை வழங்குவினம் எங்களுடைய ஆட்கள். அதனால் கட்டாயம் பொதுமக்கள் நலங்கரிய இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோவாக தான் இது இருக்குது. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்கள்கிட்டேருந்து விடைபெறுறேன். எல்லாரும் சௌகரியமாக இருக்க வேணுமெண்டு எல்லாம் வல்ல நாகபூசணியம்மனை வழிபட்டு இந்த வீடியோவை முடிவுக்கு கொண்டு வரேன். Okay, bye.
நான் படம் எடுக்கவும் நான்.
ஆ சரி சரி.
இந்த கடை கப்பல்.
பில்லை தானே பில்லை. இந்தாங்கோ, இந்தாங்கோ. உங்களுக்கு உண்டா? உண்டா? சரி, வாங்க.
இந்த எடுத்துட்டு.
அர்ச்சனை, கோயில் அர்ச்சனை.
ஏ?